தமிழகத்தில் ஸ்ரீராமன் எனும் இந்த புத்தகம் அப்படிங்கிறது தமிழகத்துல ராம ராஜ்யம் எப்படி இருந்தது, ராமர் சீதையினுடைய வரலாறு உள்ளிட்ட முக்கிய சிறப்பம்சங்களை உள்ளடக்கிய பல்வேறு <clears throat> வரலாற்று சிறப்பம்சங்களை உள்ளடக்கக்கூடிய இந்த புத்தகமானது தற்பொழுது சென்னை கிண்டியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் வெளியிடப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழகத்தில் ஸ்ரீராமன் எனும் இந்த நூலை எழுதியவர்கள் டி.கே. ஹரி மற்றும் டி.கே. ஹேமா ஹரி தம்பதியினர். இவர்கள் எழுதிய இந்த புத்தகத்தை தற்பொழுது தமிழ்நாடு ஆளுநர் rnravi வெளியிட முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் ஹெச் ஹண்டே மற்றும் துக்ளக் இதழினுடைய ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி ஆகியோர் பெற்றுக்கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகத்தில் ஸ்ரீராமரனுடைய வரலாறை மையப்படுத்தி எழுதப்பட்டிருக்கக்கூடிய இந்த புத்தகமானது இலங்கையில் எந்த மாதிரியான ராஜ்யம் இருந்தது, குறிப்பாக தமிழகத்திலிருந்து அங்கு சென்ற பல விஷயங்கள் எல்லாமே அடங்கி இருக்கக்கூடிய ஒரு தொகுப்பு தான் வந்து குறிப்பிட்டு எழுதப்பட்டிருக்கிறது. ராமாயணத்தினுடைய வாழும் பாரம்பரியமா வந்து அருங்காட்சியமாக வந்து தமிழகம் வந்து திகழக்கூடிய நிலையில ராமாயணத்தோட தொடர்புடைய கூடிய காட்சிகளை சித்தரிக்கக்கூடிய பல்வேறு கோயில்கள், அவர் பிறந்தது, அதிலிருந்து பூமியை விட்டு வெளியேறுவது வரை ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் அவர்கள் கல்லில் ராமாயணத்தை உருவாக்கிறார்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் வந்து இதுல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சேது பந்தத்தை மட்டும் கட்டி எழுப்பவில்லை, தமிழகத்துடன் பிரிக்க முடியாத பிணைப்பையும் ராமர் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று அவர்களுடைய முன்னுரை மற்றும் பல்வேறு அவர் அந்த நூல் சம்பந்தமான விஷயங்களை வந்து குறிப்பிட்டிருக்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அயோத்தியில இருக்கக்கூடிய ராம ஜென்ம பூமியில புதிதாக கட்டப்பட்ட ராமர் கோயிலுக்கு நம்மளுடைய காணிக்கைய மற்றும் அர்ப்பணமாக இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி டி.கே. ஹரி மற்றும் டி.கே. ஹேமா ஹரி வந்து அவங்களுடைய அந்த முன்னுரையில குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த ராமனினுடைய வாழ்க்கையிலும் ராமாயண நிகழ்வுகளிலும் குழந்தைகளாகிய தமிழகம் எவ்வாறு குறிப்பிடத்தக்க அளவில் இடம்பெற்றுள்ளது என்பதை வெளிக்கொணர வேண்டும் என்ற எங்கள் தூண்டுதலால் இது தூண்டப்பட்டது அப்படின்னும் அவங்க அந்த முன்னுரையில குறிப்பிட்டிருக்காங்க. இது போல ராமர் அயோத்தியில பிறந்திருந்தாலும் இந்தியாவினுடைய தொலைதூர தென்பகுதியில் இருந்தாலும் அனைவருக்கும் சமமானவர், அன்பானவர் அப்படின்னும், ஏன் என்பதற்கான காரணத்தை கோடிட்டு காட்ட வேண்டும் என்ற தூண்டுதலால் இது தூண்டப்பட்டது மற்றும் எப்படி அயோத்தியில் உள்ள ராம ஜென்மபூமியில் உள்ள ஸ்ரீராமர் மற்றும் அவரது கோவிலை கொண்டாடுவது இன்றைய தமிழ்நாடு மாநிலத்திற்கு உகந்த விஷயமாக ராமரை எப்படி கொண்டாடுவது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் அடங்கியிருக்கக்கூடிய விரிவான தொகுப்பாக இந்த புத்தகமானது எழுதப்பட்டிருக்கிறதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.